அனுஷம் டும் டும் ஒலிக்கும். சனி பகவான் டிசம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நாலாம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரிக்க போகிறார். நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் குடும்பத்தில் வீண் விரோதத்தை உண்டாக்குவார். பல வழிகளிலும் உங்களை அலக்கழிப்பார். உடல் பாதிப்பு ஏற்படும். சிலருக்கு தாயுடன் தாய் வழி உறவுகளுடனும் விரோதம் ஏற்படலாம். வீடு, சொத்து, வாகனங்களால் தொல்லை, தொழிலிலும் பணியிலும் சங்கடம், நஷ்டம் என பிரச்சனைகள் உண்டாகும். சதய நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலும், நவம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும், பூரட்டாதி நட்சத்திரத்தால் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தாரா பலனாலும் அஸ்தமனம் வக்கர காலங்களிலும் அர்த்தாஷ்டம சனியின் பாதிப்பிலிருந்து உங்களுக்கு விடுதலை உண்டாகும். வழக்கமான முயற்சிகள் தடையில்லாமல் நிறைவேறும். திட்டமிட்ட காரியங்களில் லாபம் உண்டாகும். நீங்களே எதிர்பார்க்காத அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கும். ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குருவால் உடல்நிலையில் சில சங்கடங்கள் ஏற்படும். பணவரவிலும் தடை உண்டாகும். எதிர்ப்பு அதிகரிக்கும். மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலத்தில் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் செல்வாக்கு உயரும். பணவரவு அதிகரிக்கும். முயற்சியாவும் வெற்றியாகும். குடும்பத்தில் டும் டும் ஒலிக்கும். திருமணம் நடந்தேறும். மே பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் தொழிலில் சங்கடம் தோன்றும். செல்வாக்கிற்கு பாதகம் ஏற்படும். உங்களுக்கு நெருக்கமாக இருந்தவர்கள் கூட விலகி செல்வார்கள். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய கிளைகளை தொடங்கி வியாபாரத்தை விரிவு செய்வீர்கள். வருமானம் அதிகரிக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். அரசாங்க ரீதியாக எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். ரியல் எஸ்டேட், மெடிக்கல், ஓட்டல், விவசாயம், பில்டர்ஸ், கமிஷன் வியாபாரம், இயந்திர தொழிற்சாலைகள், ஆன்லைன் தொழில்களில் ஆதாயம் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும் என்றாலும் உங்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். மேலதிகாரிகள், முதலாளிகள் ஆதரவாக இருப்பார்கள். பெண்களுக்கு வாழ்க்கை துணையின் அன்பு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வேலை தேடுபவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்பீர்கள். பொது தேர்வு மற்றும் போட்டித் தேர்வில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். சிலருக்கு தொற்று நோய், பரம்பரை நோய் என பாதிப்பு ஏற்பட்டு அடிக்கடி மருத்துவரை நாடும் நிலை ஏற்படும். இக்காலத்தில் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துவது அவசியம். நன்றி.
rkcutx சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.